பாறை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்த வண்ணம் இதோ இங்கு பிரச்சார வாகனம் வந்து கொண்டிருக்கிறது. அருமை நண்பர்களே, அருமை உறவுகளே, சேத்தியாத்தோப்பு வாழ் பெற்றோர்களே, தாய்மார்களே, பாசிசம் மறைய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை, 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 பானை. தமிழ்மணி, தமிழ்மணி, தயவுசெய்து தமிழர் கொஞ்சம் கீழே போயிடுங்க. அண்ணன் திருமா பாராளுமன்றத்தில் ஒலித்த குரல் இன்று தேசிய தோப்பிலே ஒரே ஆண்டில் வெற்றி பெற்றார். திராவிட முன்னேற்ற கழக அரசு நடத்தி வருகிற திராவிட மாடல் ஆட்சி இந்தியா முழுவதிலும் பரவிட தளபதி ஸ்டாலின் அடையாளம் காட்டிய ஆட்சி மத்தியத்திலே உருவர இதோ நமது தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா வருகிறார். தம்பி, பாராளுமன்றத்தில் ஒலித்த குரல். தம்பி நேரில் போய் நிப்பாட்டுங்க. பாராளுமன்றத்தில் ஒலித்த குரல். காவல்துறை என்பவர்கள் இருசக்கர வாகனத்தை போலீஸ் ஸ்டேஷன் தாண்டி அனுப்பாதீங்க. கொஞ்சம் நிப்பாட்ட சொல்றீங்களா? தலைவர் கொஞ்சம் வெயில் வெயில் பாருங்க. கொஞ்சம் கொஞ்சம் லெப்ட்ல லெப்ட்ல கொஞ்சம் லெப்ட்ல இருக்கு. நிழல் வந்த பிறகு கொஞ்சம் நிழல். தம்பி அந்த வண்டியை ஆஃப் பண்ணுங்க. அந்த வண்டியை ஆஃப் பண்ணி முன்னாடி போங்க. பிரச்சார வண்டி பேசாதீங்க. எழுச்சி தமிழர் வந்திருக்கிறார், வேங்கையின் மைந்தர் வந்திருக்கிறார். இதோ தலைவர்கள் இணைந்து வந்திருக்கிறார்கள். ராயநல்லூர் கண்ணன் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய முன்னணி தலைவர் வருகை தந்திருக்கிறார். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி தலைவர் குணசேகரன் வந்திருக்கிறார். தம்பி, இந்த பிரச்சார வண்டி என்னாச்சு? முன்னாடி போங்க. பிரச்சார வண்டிக்கு இடம் கொடுங்க தம்பி. தம்பி பிரச்சார வண்டி முன்னாடி போங்க. முன்னாடி இருக்கிற தோழர்கள் பண்ணுங்க. அருமை உறவுகளுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. கூடியிருக்கிற அவ்வளவு பேருக்கும் நன்றி, நெஞ்சார்ந்த நன்றி. பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். தளபதி மு க ஸ்டாலின் அவர்களது கரத்தை வலிமைப்படுத்துங்கள். ராகுவின் கரத்தை வலிமைப்படுத்துங்கள். பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
வா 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 வா. ஐயோ
ஃபோன் பண்ணு சாயந்தரம் மாதிரி. நான் இது சவுந்தரம் வந்து புரியுது. ஆ ஓகே ஓகே செக் பண்ணிக்கலாம். தாத்தா அப்படியா? தாத்தா அப்படியா? அப்படியா தாத்தா அப்படியா? இறங்கி இல்லை தெரு நாடுதே.
நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், அண்ணன் தளபதியின் ஆதரவு பெற்ற சின்னம், மாண்புமிகு அமைச்சர் எம் ஆர் கே அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், இந்தியா கூட்டணியின் சின்னம். அன்பார்ந்த தோழர்களே, இப்போது அண்ணன் அமைச்சர் அவர்கள் உங்களுடைய ஒரு நிமிடம் பேசுவார். அனைவருக்கும் வாக்காளர் பெருங்குடி மக்களே, அனைவருக்கும் முதற்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய வெற்றி வெற்றி வேட்பாளர், நம்முடைய கூட்டணி வேட்பாளர், இந்திய கூட்டணி வேட்பாளர் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர்
பைக் ஆன் பண்ணி விடு. மைக்கு மைக்கை எடுத்து ஆன் பண்ணி விடு. அங்க இருக்கு.
எல்லோரும் நாமெல்லாம் இந்த பகுதியிலே இணக்கமாக
என்ன பார்த்தாரு, நீ தான் போய் ஆன் பண்ணடா. ஃப்ரீயா தான் டக்குன்னு போடா.
பகுதியெல்லாம் இங்கே முன்னேறுவதற்கு காரணமே தொல் திருமாவளவன். அவர் வந்த பிறகுதான், அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்த பிறகுதான் அமைதியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் பல பலர் பல தலைவராக இருந்தார்கள். நமக்கு இந்த செல்ற ஒன்றுதான் தேவை. நமக்கு யார் நமக்கு வந்து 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 சொல்லுவாங்க. ஆனா வந்து நமக்கு ஏன்னா அவர் இருக்கிற காலம் தான் நமக்கெல்லாம் எந்த வித பிரச்சனை இல்லாமல் அவர் இருக்கிற காலம் பார்த்து கொண்டிருக்கிறார். அதை வியாபார பெருமக்களே, இந்த பகுதி வாக்களித்து பானை சின்னத்துக்கு வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். குளாங்காடு வெங்கடேசன், இளவழகன், தமிழ்மணி, மாயகிருஷ்ணன், பழனிவேல், சுரேஷ்குமார், பாக்கியராஜ், ராஜ்குமார், பொன் வெங்கடேசன், சின்னையன், சக்திவேல், அறிவழகன், பெரியசாமி, சாமிநாதன், கார்த்திக் பிரபு, தமிழ்வளவன் ஆகிய விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுக நகர செயலாளர் மனோகரன் அவர்களுக்கும், ஒன்றிய கழக செயலாளர் ஏ எஸ் மதியழகன் அவர்களுக்கும், பேரூராட்சி மன்ற தலைவர் தங்க குலோத்துங்கன் அவர்களுக்கும் மற்றும் மற்றும் நகர துணைச் செயலாளர் சுதாகர் ஆகியோருக்கும், தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் சேரலாதன், ஒன்றிய செயலாளர் என் எஸ் பி பிள்ளை, நகர செயலாளர் அருண் பிரகாசம், காங்கிரஸ் வட்டார தலைவர் ஜெயசீலன், சேத்தியாத்தோப்பு நகர தலைவர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மதியழகன் உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் அனைவருக்கும் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் எம் ஆர் கே உள்ளிட்ட நமது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த முன்னோடிகள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம்.
பின்னாடி நிக்கிற தலைவர் பின்னாடி நிக்கிறார்.
நன்றி, வணக்கம். நமது சின்னம் வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம், சின்னம். இந்த டூ வீலர்ல வர்றவங்க டூ வீலர்ல வர்றவங்க கொடி பிடிச்சி போவாதீங்க தம்பி. அது எலெக்ஷன் எலெக்ஷன் ஆபீசர்லாம் கொடிய கொடிய கொடி டூ வீலர் இல்லையா கொடிய மடங்க, கொடிய மடங்க.
எப்ப அந்த வண்டி பின்னாடி இறங்குப்பா, வண்டி லோடு தாங்கல, இழுத்து போகல.
டூ வீலர் எல்லாம் கொடிய மடங்குப்பா. ஏய் கொடிய மடங்குப்பா. இல்ல தேர்தல் அதிகாரிங்க வந்து ரெக்கார்ட் பண்றாங்க. வேற யாரும் இங்க ஃபாலோ பண்ண வேண்டாம். வெளியூர்காரங்க அப்படி கிளம்புங்க, வெளியூர்காரங்க கிளம்புங்க, பின்னால வர வேண்டாம். நிறைய வெளியூர்காரங்க அப்படி கிளம்புங்க. பாப்போம், வெளியூர்காரங்க அப்படி கிளம்புங்க.
இந்த பிரச்சார வண்டியில நிக்கிறவங்க இறங்குங்க, வண்டி இருக்குல்ல, கொஞ்சம் லோடு அதிகமாகுது, இறங்குப்பா. செல்ல பண்ணா கொஞ்சம் இறங்கி விடுவாங்கல்ல. செல்ல பண்ணா பின்னாடி வண்டியில் நிக்கிறவங்க இறங்க, ஒரு நாலு பேர் இறக்குங்க.
சேத்தியாத்தோப்பு நகரவாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே, வணிகர் பெருங்குடி மக்களே, திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் பேர் இயக்கம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட பல்வேறு தோழமை கட்சிகளை சார்ந்த நிர்வாகிகளே, தம்பி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம்.
டேய் அந்த வண்டிக்காரன் எப்படி வந்தாங்க?
நன்றி.
வண்டி வண்டி வரும் கூட. நிப்பாட்டு நிப்பாட்டு.
அன்பு தலைவர் திருமா வருகிறார்.
வண்டி ஓடும், வண்டி ஓடும்.
வேங்கையின் மைந்தர் வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களது தலைமையிலே பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டபடி அன்பு தலைவர் அண்ணன் திருமா வருகிறார்.
நீ போப்பா உள்ள. பா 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 லைனா போ சொல்பா.
அந்த பாப்பம்மாள் ராமசாமி ஜெயந்தியா? என்ன ஒரு வண்டி பாரு, என்ன ஒரு வண்டி, என்ன ஒரு வண்டி?
ஏய் இடம் இத
ஓரம் ஓரம் கட்டு.
பா, ஓரம் கட்டுப்பா வண்டிய.
ஏம்பா நான் தான் அங்க நிப்பாட்டுறேன், அப்படியே நிப்பாட்டுறீங்களா?
தம்பி, கடலூர் வண்டி
வெளிச்ச வண்டி வேகமா போப்பா.
அமைச்சர் வருகிறார், எழுச்சி தமிழர் வருகிறார், அண்ணன் திருமா வருகிறார். பாராளுமன்றத்தில் ஒலித்த தமிழ் குரல் இதோ நமது தெருவுக்கு வந்திருக்கிறது. பாறை சின்னம், பாறை சின்னம், பாறை சின்னம். பாராளுமன்றத்தில் மோடியின் முன்னாலே முறுக்கிய மீசையோடு தமிழேண்டா அப்படின்னு சொல்லி பேச தமிழ் குரல் அண்ணன் திருமாவுடைய குரல், தமிழ்நாட்டின் புகழ்பரப்பும் குரல், பெரியாரின் குரல், முத்தமிழறிஞர் கலைஞரின் குரலாய்,
பண்ணிக்கிட்டு.
ஏன் அவங்க பின்னாடி
சமூக நீதியின் குரலாய் ஒலித்த தமிழ் குரல் இதோ நமது தெருக்களில் வந்து கொண்டிருக்கிறது. அண்ணன் திருமா வருகிறார். மாண்புமிகு அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களது தலைமையில. ஏய், கொடியை பிடிக்காதப்பா, டேய் தம்பி, கொடியை பிடிக்காதுன்னு சொன்னா கேளுங்க. யாரா பக்கத்துல இருக்கிறவங்க பக்கத்துல இருக்கிறவங்க ஒழுங்குபடுத்துங்க. தலைவர் வருகிறார், எழுச்சி தமிழர் வருகிறார். மாண்புமிகு அமைச்சர் அவர்களது தலைமையிலே இதோ அண்ணன் வந்து கொண்டிருக்கிறார். ஜிஎஸ்டி வரி விதிப்பு என்கிற கொடுமையான வரி விதிப்பின் மூலமாக பாசிசத்தை நிலைப்படுத்துகிற, மாநில அரசுகளின் உரிமைகளை பறிக்கிற, நமது சுதந்திரத்தை பறிக்கிற, வரிகளை போட்டு நம்மை ஏய்க்கிற கேஸ் விலை நானூறு ரூபாய், பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு ஆயிரத்தி இருநூறு ரூபாய். இதுதான் வரியினுடைய கொடுமை, இதுதான் ஜிஎஸ்டியுடைய கொடுமை, இதுதான் பாசிசத்தினுடைய கொடுமை. ஆக அருமை உறவுகளே, ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாயை நம்மிடமிருந்து பிடுங்குகிற பாஜக தேர்தலின் போது ஒரு ஐநூறு ரூபாயை தர முன் வரலாம். ஆனால் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமா தனக்கென ஒரு குடும்பத்தை உருவாக்கிக் கொள்ளாமல் தமிழ் சமூகத்தின் தலைவருக்காக தன்னை ஒப்படைத்தவர். வேங்கையின் மைந்தர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களது மனம் நிறைந்த நண்பர்.
நல்லா கட்டி விடு. எல்லாம் ஓகேவா?
எனது நண்பருக்கு ஆதரவு தாருங்கள், சமூக நல்லிணக்கம் பாதுகாக்கப்படும் என்கிற முழக்கத்தோடு இதோ பானை சின்னத்திற்கு ஆதரவு கேட்டு அமைச்சர் வருகிறார், அமைச்சர் வருகிறார்.
கட்டி மட்டும் விடு, நான் வந்துடுறேன். நல்லா கரெக்டா.